ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். வீட்டில் பணவரவு அதிகரிக்க சமையல் அறையில் இந்த ஒரு பெட்டியில் நீங்கள் காசை மட்டும் போட்டு வைங்க போதும். பொதுவாகவே நாம் என்ன தான் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்தாலும் நம் வீட்டில் பணம் தங்காமலே இருக்குங்க. அதை விட பணம் அதிக அளவில் செலவாக கூட செய்யுங்க. அப்படி நம் வீட்டில் பணம் அதிக அளவில் செலவழியாமல் அதிகமாக பணம் சேர்வதற்கு நாம் பல வகையான பரிகாரங்களை செஞ்சுருப்போம். ஆனால் அது எதுவுமே நமக்கு கை கொடுக்கல அப்படின்னா இப்போது சொல்ல போகின்ற இந்த பரிகாரத்தை அஞ்சரை பெட்டி ரகசியத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் சேருங்க. இந்த அஞ்சரை பெட்டி ரகசியமானது நம் முன்னோர்கள் காலத்துல இருந்து பெண்கள் செஞ்சு வரக்கூடியது. பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் ஒரு சில விஷயங்களை பின்பற்றுவதன் மூலம் நம் வீட்டிற்கு பணத்தை அதிகமாக கொண்டு வர முடியுங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே அந்த காலத்துல எல்லாம் எல்லாரோட வீட்லேயும் அஞ்சரை பெட்டி இருக்கும். அந்த அஞ்சரை பெட்டியில் நாம் நிறைய மசாலா பொருட்களை வச்சுருப்போம். ஆனால் இப்போது பெரும்பாலானோர் வீட்டில் அஞ்சரை பெட்டி இருப்பதில்லை. காரணம், அழகாக ஒரே மாதிரியான டப்பாக்களில் மசாலா பொருட்களை போட்டு அழகுபடுத்தி வச்சுருப்பாங்க. ஆனால் எப்போதுமே எல்லோருடைய வீட்டிலும் சமையல் அறையில் இந்த அஞ்சரை பெட்டி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த அஞ்சரை பெட்டியை நாம் பிளாஸ்டிக்கில் பயன்படுத்தக்கூடாது. சில்வர், வெண்கலம், பித்தளை போன்றவற்றில் தாங்க நம்ம அஞ்சரை பெட்டியை பயன்படுத்தணும். நம் வீட்டில் உள்ள அஞ்சரை பெட்டியில் மசாலா பொருட்கள் அதிகமாக நிறைவாக இருந்துச்சு அப்படின்னா நாம் செய்யும் சமையலும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்கங்க. அதனால் அனைவருடைய வீட்லேயும் அஞ்சரை பெட்டியும் அதில் நிறைவான மசாலா பொருட்கள் இருப்பது மிகவும் ரொம்ப நல்லதுங்க. நம் வீட்டில் உள்ள சமையல் அறையில் அஞ்சல் பெட்டியில் இந்த ஒரு பொருள் இருப்பதன் மூலம் நம் வீட்டிற்கு அதிகமான பணம் வந்து சேருங்க. அனைவரது வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு சிவப்பு நிற பொருள் தாங்க அது. வேற எதுவும் இல்லைங்க, காய்ந்த மிளகாய்ங்க. அஞ்சரை பெட்டியில் மூடி இருக்குமாறு அஞ்சரை பெட்டியை வாங்கி கொண்டு அந்த மூடியின் மேலே காஞ்ச மிளகாயை போட்டு வைக்கணுங்க. குண்டு மிளகாய், நீல மிளகாய் என எதுவாக இருந்தாலும் பரவாயில்லங்க. உங்களோட இஷ்டத்துக்கேற்ப எந்த மிளகாய் வேணாலும் போட்டு வச்சுக்கலாங்க. இப்பொழுதே நிறைய பேர் வீட்டில் இதனை பின்பற்றுவார்கள். அஞ்சரை பெட்டி மேலே ஒரு சில நாணயங்களும் காய்ந்த மிளகாயும் சிதறி கிடக்கும். ஆனால் இதனை இப்போது உள்ள நிறைய பேர் பின்பற்றுவது கிடையாதுங்க. அவர்கள் எல்லோரும் இதை பின்பற்றினால் நிச்சயமாக அவர்களது வீட்டில் பணம் அதிகமாக வந்து சேருங்க. எனவே அனைவரது வீட்டிலும் அஞ்சரை பெட்டியின் மூடியில மேலே காய்ந்த மிளகாய் வச்சிருங்க. இந்த காய்ந்த மிளகாய் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாங்க. இல்லைன்னா மாதம் ஒரு முறை யாருடைய கால் தடமும் படாத இடத்துல இந்த காய்ந்த மிளகாயை போட்டுவிட்டு புதிதாக சில காய்ந்த மிளகாயை அஞ்சரை பெட்டியின் மேலே போட்டு வைக்கலாங்க. இந்த காய்ந்த மிளகாய் நாம் பயன்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மற்ற எதிர்மறை ஆற்றலை போகக்கூடிய சக்தி இருக்குங்க இதுக்கு. எப்பொழுதுமே நாம் kanthirusti கழிப்பதற்கு காய்ந்த மிளகாய் பன் பயன்படுத்துவோம். எனவே இந்த காய்ந்த மிளகாய் அஞ்சரை பெட்டியின் மேல் வைப்பதன் மூலம் நம் வீட்டிற்கு வரும் பணத்தின் மேல் உள்ள எதிர்மறை ஆற்றலும் kanthirustiயும் கழிந்து நம் வீட்டில் அதிகமாக பணம் சேருங்க. முழு மனதோடு இதை செஞ்சு பாருங்க.
வீட்டில் இருக்க பெண்கள் மட்டும்தான் இந்த அஞ்சரை பெட்டி ரகசியத்தை பின்பற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லைங்க. ஆண்களும் ஒரு சில விஷயங்களை செய்வதன் மூலம் வீட்டிற்கு அதிக அளவு பணம் வந்து சேருங்க. ஆண்கள் அவர்கள் குளிக்கின்ற தண்ணீரில் கல்லுப்பை சேர்த்து போட்டு குளிக்கலாங்க. அப்படி செய்யும்போது அவர்களின் மேலுள்ள எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கிவிடுங்க. பெண்களும் இதை செய்யலாங்க. ஆண்களோ பெண்களோ இருவருமே அவர்களது வீட்டில் தண்ணீரை குறைவாக செலவழிக்க வேண்டுங்க. அதிகமாக செலவழிச்சிங்க அப்படின்னா அதன்படியே பணமும் செலவு செலவழிந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் எந்த ஒரு பொருளையும் வீணாக்காமல் அனைத்தையும் நம்ம குறைவாக செலவு செஞ்சோம் அப்படின்னா நம் வீட்டில் பணம் அதிகமாக வந்து சேருங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.